கரூர் தலைமை தபால் அலுவலகம் முன்பு விசிக சார்பில் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு எனும் சட்டத்தை மார்ச் பதினோராம் தேதி அமலுக்கு கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கரூர் மாவட்ட விசிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மார்ச் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று முப்பது மணியளவில் விசிக கரூர் மாநகர மாவட்ட செயலாளர் கராத்தே இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கரூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் அவிநாசி வரவேற்புரை நிகழ்த்தினார். விசிக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் புகழேந்தி, கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் என்கின்ற ஆற்றல் அரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விசிக கரூர் மேலிட பொறுப்பாளர் வேலுசாமி என்கின்ற தமிழ்வேந்தன், மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு பொறுப்பாளர் பாவேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள சிஏஏ சட்டம் சிறுபான்மையின மக்களுக்கும் தமிழர்களுக்கும் எவ்வாறு எதிராக உள்ளது என்பதை விளக்கி பேசினர். கரூர் திருச்சி மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் ராஜா என்கின்ற மன்னன், மாநில செயற்குழு உறுப்பினர் அக்னி இல அகரமுத்து, மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் பொறியாளர் செந்தில்குமார், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் பாஸ்கர் என்கின்ற பகலவன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தில்லை தீபகுமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி கரூர் மாவட்ட அமைப்பாளர் சுடர்வளவன், துணை அமைப்பாளர் செல்வீஸ்வரன், மாவட்ட ஊடக அணி அமைப்பாளர் புலி இளம் உதயா, கரூர் நகர செயலாளர் முரளி, பொருளாளர் ரகுமான், கரூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் செல்வ பெருந்தகை, மாவட்ட விவசாய அணி செயலாளர் மகாமுனி என்கின்ற வன்னியரசு, இனாம் கரூர் நகர செயலாளர் அடங்கா தமிழன் அருள், கரூர் ஒன்றிய செயலாளர் அரசு தமிழ்மணி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் பசுவை ரஞ்சித் ஜெயக்குமார், சோமூர் முகாம் செயலாளர் பார்த்திபன் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
குடியுரிமை திருத்த சட்டத்தை தேர்தல் நெருங்குகின்ற அந்த வேளையிலே இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பார்ப்பன ஜனதா கட்சியினுடைய அரசு நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. அதற்கான குறிப்பான காரணங்கள் என்று நான் இரண்டை சொல்லலாம் சொல்லலாம். ஒன்று, தேர்தல் பத்திர மோசடி வழக்கை வழக்கை உச்ச நீதிமன்றம் கையாண்ட விதம் விதம் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பார்ப்பன ஜனதா கட்சிக்கு பெரும் பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மிகப்பெரிய பின்னடைவை இந்த ஆட்சியாளர்களுக்கு, இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அது கொண்டு வந்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்களை ஆசை காட்டி மிரட்டி பல்வேறு வழிகளிலே அவர்களிடமிருந்து பெரும் தொகையை பார்ப்பன ஜனதா கட்சி நன்கொடையாக பெற்றிருக்கிறது. இந்தியாவிலே இருக்கக்கூடிய பல்வேறு கற்று பல்வேறு தரப்பிலே இருக்கக்கூடிய கற்றறிஞர்கள் எல்லாம் எல்லாம் சொல்லுகின்ற நேரத்தில் எஸ்பிஐ வங்கி அப்படி தர முடியாது என்று மறுத்துவிட்டது. உச்ச நீதிமன்றம் நீதிமன்றம் அதை ஏற்கவில்லை, கொடுத்தே தர வேண்டும் என்று வலியுறுத்தி மிக கடுமையான முறையிலே அது எச்சரித்ததற்கு பின்னால் பின்னால் பதிமூணாம் தேதி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த தேர்தல் பத்திர விவரங்களை எல்லாம் தேர்தல் ஆணையத்திடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். இஸ்லாமியர்களை தாக்கி அவர்களை உளவியல் அடிப்படையிலே வலுவிழக்க செய்து உளவியல் ரீதியாக அவர்களை துன்புறுத்தி அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக்கி அதோடு நிற்காமல் வழக்கமாக இந்திய அரசு செய்வதைப் போல தமிழர்களை துன்புறுத்துகின்ற, மத அடிப்படையிலே துன்புறுத்துகின்ற அரசுகளுக்கு ஆதரவாக இருந்து தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துக் கொண்டிருப்பதைப் போல வருங்காலத்திலே ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு எதிராக அது செய்ய எந்த செயலிலும் ஈடுபடாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. எனவே நாம் விழித்துக் கொண்டாக வேண்டும்.
ஆட்சி முடிகிற காலத்தில் நாம் இனிமேல் இந்த ஆட்சிக்கு இந்த நாட்டிலே வர முடியாது. இந்தியா கூட்டணி என்கின்ற இந்த இந்திய கூட்டணி இந்தியாவின் பல மாநிலங்களில் அசைக்க முடியாத ஆளுமையாக இருக்கின்றது. இந்த ஆளுமைகளை எல்லாம் நாம் எதிர்கொள்ள முடியாது என்ற அச்சத்திலே அவசர அவசரமாக சிஏஏ என்கின்ற சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை அமல்படுத்துகிறது. சட்டம் இயற்றியது. மேல் சபையிலும் வெற்றி, லோக்சபாவிலும் வெற்றி. ஆனால் இது நாள் வரை நடைமுறைப்படுத்தாத மோடி அரசு இன்று திடீரென்று நடைமுறைப்படுத்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிற இந்த துணிச்சல் வந்ததற்கு காரணம் ஐயா வேலுச்சாமி அவர்கள் சொல்லியது போல அவர்கள் தேர்தலை எதிர்கொள்வதில் இருக்கிற பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை மறக்கடிக்கவும், அவர்கள் மீது இருக்கின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள், புல்வாமா தாக்குதலிலே அப்பாவி இந்திய இளைஞர்களை, படை இளம் பி எஸ் எஃப் வீரர்களை, சிஆர்பிஎஃப் வீரர்களை பலி கொடுத்த அந்த அக்கிரமத்தை எல்லாம் மறப்பதற்கு, ஜனங்களை திசை திருப்புவதற்குத்தான் இப்பொழுது அந்த சிஏஏ என்கின்ற இந்த சட்டத்தை ஜனங்களை திசை திருப்புவதற்காகத்தான் இந்த சிஏஏ சட்டங்களை நடைமுறைப்படுத்த துடிக்கிறது.